அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி தேய்பிறை துவாதசி திதி காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசி திதி. சதயம் நட்சத்திரம் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, அதுக்கடுத்தது மகம், மூலம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சீக்கிரமாக முடியுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அற்புதமாக இருக்குது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் வாங்குவீங்க. உறவினர்களும் வீடு தேடி இன்னைக்கு வருவாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு வாங்கி தருவீங்க. செல்வாக்கும் அதிகரிக்குங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எடுத்த எடுப்பிலேயே ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு அப்படி தாங்க இருக்குது. தொட்ட காரியங்கள் இன்னைக்கு சுலபமா நிறைவேறுங்க. பணவரவும் இன்றைய தினத்துல பரவாயில்லைங்க. ராசிக்குள்ளார குரு பகவானும் புதனும் உட்கார்ந்து இருக்கிறதுனால எதுக்கெடுத்தாலும் தடங்கலாகுதேங்கிற மாதிரியான சங்கடங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய தினம் சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால நினைச்ச காரியங்கள் சுலபமா நிறைவேறும். எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குதுங்க. உத்தியோக வகையிலிருந்து வந்த தொந்தரவுகள்லாம் விலக ஆரம்பிக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. பிள்ளைகளால் மனசுக்குள்ளார சந்தோஷம் எட்டி பார்க்கும். ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, நம்முடைய பண்பாடு கலாச்சாரங்கள் எல்லாவற்றையும் எப்போதும் நீங்க விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. வெளிநாட்டுல இருந்தாலும் உள்நாட்டுல இருந்தாலும் எங்க இருந்தாலும் உங்க உள் மனசுக்குள்ளார அந்த அங்கீகரிக்கப்பட்ட பண்பாடு கலாச்சாரம் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்க விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அதற்கெல்லாம் தகுதியானவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கூட உங்களுக்கு இன்பமயமாக இருக்குதுங்க.
எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு தாமதம் இல்லாமல் தடங்கள் இல்லாம சீக்கிரமா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. மகளுடைய கல்யாண விஷயமாவும் நீங்க வரன் தேடின்னு இருக்கீங்க. நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக ராசிநாதன் சுக்கிரனோட யோகாதிபதி சூரியனும் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டு. அதே மாதிரி பழுதான சில சமையலறை சாதனங்கள் அதெல்லாம் இன்னைக்கு மாத்திட்டு புதுசு வாங்குவீங்க. வண்டி வாகன சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வியாபாரத்துல அப்படி இப்படியுமா இருந்த வேலையாட்கள் இனிமே வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே உண்மையா இருக்க தொடங்குவாங்க. நல்ல வேலையாட்களையும் வேலைக்கு எடுப்பீங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் சரியாகி அங்கேயும் உங்களுக்கு நிலைமை இன்னைக்கு அற்புதமாக இருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களால் ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, தான் படித்ததை தனக்கு மட்டும் வைத்து கொள்ளாமல் பத்து பேருக்கு அதை சொல்லித்தரக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவம் உடையவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மரியாதையை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் குரு பகவானுடன் சேர்ந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுடைய தகுதி அதிகமாகிக்கிட்டே போகும். உறவுக்காரங்க நண்பர்கள் மத்தியிலேயும் செல்வாக்கு அதிகரிக்குங்க. பக்குவமான பேச்சால எல்லார் மனசுலையும் இன்னைக்கு நீங்க இடம் பிடிப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. பிள்ளைகளிடம் இருந்து வந்த சின்ன சின்ன பிடிவாத குணங்கள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. வியாபார வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன இழப்புகள்லாம் சரியாகி இன்றைய தினம் லாபம் உங்களுக்கு அதிகமாகுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்றைக்கு சுலபமாக நிறைவேறுங்க. இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். மகனுக்கு கல்யாண விஷயமாக மணமகள் தேடின்னு இருக்கீங்க. பொருந்தி வரக்கூடிய ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களை, எதுவும் தெரியாதது போல சிலரிடத்துல நீங்க பேசி அவங்க உள் மனசுக்குள்ளார என்ன இருக்குது, அவங்க உலக நடப்பை பத்தி என்ன சொல்றாங்க, நம்மளை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு தீவிரமாக வேவு பார்க்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. வெளிவட்டாரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி தன் வட்டாரத்தை அமைத்து கொள்ளும் தகுதி படைத்தவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை மூன்று மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அது வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் பார்த்து கையாளுங்க. குடும்பத்தோட வெளியூருக்கெல்லாம் போறீங்கன்னா பாதுகாப்பை உறுதி பண்ணிட்டு அப்புறமா போறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. சந்திராஷ்டமம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறதுனால ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் முக்கியமான ஆவணங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து எதுவும் போடக்கூடாது. மதியம் மூன்று மணி நாற்பது நிமிடம் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்களுடைய சிந்தனா சக்திக்கு அளவே இருக்காதுங்க. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் விஷயத்தை எடுத்தாலும் தொடங்கும் போதே அது எப்படி போய் முடியும், நடுவில் அதில் என்ன மாதிரி இடையூறுகள்லாம் வரும் அப்படிங்கிறத முன்னெச்சரிக்கையுடன் உணரக்கூடியவர்கள், அதற்கு தகுந்தாற்போல் தன்னை வந்து தகுதிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் மதியம் மூன்று மணி முப்பத்தொன்பது நிமிஷத்திலிருந்து சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால மகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுப செலவுகள் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால எத்தனை கஷ்டம் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வர முடியுங்க.
எல்லாரும் நீங்க எப்ப விழுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க விழவே மாட்டீங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதுக்கு காரணம் உங்களுக்கு நல்ல மனசு இருக்குது. நாலு பேருக்கு உதவிட்டு தான் இன்னைக்கும் இருக்கிறீங்க. அன்னைக்கு என்ன நிலைமையில உங்க மனநிலை இருந்ததோ அதே அளவு தான் இன்றைக்கும் உங்க மனநிலை இருக்குதுங்க. பணநிலையில மாற்றம் வந்தாலும் மனநிலையில் மாறாமல் நீங்க இருக்கீங்க. வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்ல, கூடுதலாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். பங்குதாரர்களை மட்டும் இன்னைக்கு பகச்சிக்காம இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்ல. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நன்மை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, எண்ணும் எழுத்தும் கண்ணன தகுங்கிறத பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு படிக்கிறதுல ஆர்வம் காட்டக்கூடியவங்க நீங்க தாங்க. பள்ளிக்கூட படிப்பு, கல்லூரி படிப்பு அதெல்லாம் முக்கியமான படிப்பு கிடையாதுங்க. வாழ்க்கையை படிக்கிறது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள பத்தி படிக்கிறது, நண்பர்களை பத்தி படிச்சு தெரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரி படிப்புல பிஹெச்டி வாங்கினவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. நண்பர்கள் இன்னைக்கு தேடி வருவாங்க. உறவினர்களுடன் இருந்த உரசல் கொஞ்சம் மாறும். நம்மால ஜெயிச்சிட முடியுங்கிற தன்னம்பிக்கை வர ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி புது ஆடைகளும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். ரொம்ப நாளா எதிர்பார்த்ததெல்லாம் இன்னைக்கு சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் உண்டுங்க. அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதியத்துக்கு பிறகு ரொம்ப அற்புதமா இருக்குது, நல்ல செய்திகள் வருங்க. அதே போல இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டாகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவங்க நீங்க தாங்க. மனுஷனுடைய நாக்குல எப்பயுமே நாணயம் இருக்கணும். கையில் இருக்கிற நாணயமெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. வார்த்தையில இருக்கணும், வாக்குல இருக்கணும். சொன்னா மீறக்கூடாது, சொன்னதை செய்யாம இருக்கக்கூடாதுங்கிற சூத்திரத்திற்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால சுத்தி இருக்கிற உங்களுடைய சுயரூபம் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ரொம்ப நாளா இவங்க நல்லவங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இவங்க ஒரு மாதிரி இருக்காங்க, இது ஒரு சிலரை வந்து சரியில்லாதவங்க நினைச்சிருந்தோம், ஆனா அவங்கெல்லாம் சரியானவங்களா இருக்காங்களே, என்ன இது மாறி மாறி எல்லாம் நடக்குதுன்னு சில நேரங்களில் குழம்பிக்கொண்டே இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளார இன்னைக்கு அந்யோன்யம் உண்டுங்க. பிள்ளைகளுடைய வருங்காலம், அவங்களுடைய மேற்கல்வி, அவங்களுடைய உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களுடைய கல்யாண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் இன்னைக்கு மனசுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களுடைய வருங்காலம் நல்லா இருக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் மனசுக்குள்ளார ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டு இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு நல்ல லாபகரமா இருக்குதுங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று இன்றைய தினத்துல பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு மகிழ்ச்சியான செய்திகள் உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, நான் சொன்னா சொன்னது தாங்க, என்னால் மாத்தி எல்லாம் பேச முடியாது. என்னை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி அதிகாரத்தால ஆணவத்தால என்னை அடக்கிடலாம்லாம் பார்க்காதீங்க. அதுக்கெல்லாம் நான் அடங்கி போற ஆளே கிடையாதுங்க. எங்க உண்மை இருக்குதோ என்ன உண்மை இருக்குதோ அதை தாங்க நான் எப்பொழுதுமே பேசின்னு இருப்பேன் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற தத்துவத்திற்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக முடியுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. ஆனாலும் அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க அப்படி இப்படி இருந்தாலும் நீங்க அனுசரிச்சு கொண்டு போறது நல்லதுங்க. குரு பகவானும் மறைந்து கிடக்கிறதுனால என்ன வந்தாலும் எதுவும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள் இருந்துட்டு இருக்கேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கெல்லாம் நீங்க போய் வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு பரவாயில்ல. உத்தியோக வகையில தான் சின்ன சின்ன வேலை சுமைகள் இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வகையிலும் நல்லது நடக்குங்க. அதே போல கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
தனுசு ராசிக்காரர்களே, சித்தர்களெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், புத்தரை பற்றியும் கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா எனக்கு பக்கத்திலே இருக்கிற எத்தர்கள் பத்தி எனக்கு தெரியாம போயிடுச்சு. நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க, பேசுறாங்க, வேலை முடிஞ்ச உடனே அப்படி நழுவி போயிடுறாங்க. அடுத்தது வேற ஏதாவது நம்மால ஆகணும்னு சொன்னா மறுபடியும் நம்ம கிட்ட ஓடி வராங்க. எப்படி இப்படி எல்லாம் மனசாட்சி இல்லாம இருக்காங்கன்னு ஒரு சிலரை நினைத்து சில நேரங்களில் நீங்க கவலைப்படுவதெல்லாமே உண்டுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தடாலடி முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. தள்ளி போன காரியங்களெல்லாம் நல்ல விதத்துல முடியும். எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வரும். அவசரத்துக்கு அக்கம் பக்கத்துல வாங்கின தொகையும் தந்து முடிப்பீங்க. வியாபார விஷயங்களும் இன்னைக்கு விறுவிறுப்பாகவே இருக்குங்க. மார்க்கெட் நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு வாடிக்கையாளர்கள் எதை விரும்புறாங்க அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு உங்களுடைய வியாபாரத்தை இன்னைக்கு நீங்க விரிவுபடுத்துவீங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பழைய சொந்த பந்தங்கள்லாம் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிரிச்ச முகத்துடன் மகிழ்ந்திருக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, எல்லாரும் எது செஞ்சாலும் நாம வந்து அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், மன்னிச்சுக்கிட்டே தான் நாம இருக்கிறோம். ஆனா நம்மளை வந்து ஏமாளின்னு எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே யாரா இருந்தாலும் எதிர்த்து பேசிட வேண்டிதான், நமக்கும் கோபம் வருங்கிறத காட்டிட வேண்டியதான் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எதிர்த்தவங்களும் இன்னைக்கு அடங்குவாங்க. பணவரவு உண்டு. அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களோட இருந்து வந்த சண்டை சச்சரவு அதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அதெல்லாம் கூட சரியாகுங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே உங்களுக்கு விற்று தீருங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குங்க. ரெண்டாம் இடத்துல முக்கிய கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு. விலை உயர்ந்த நகைகளும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் உண்டுங்க. அதே போல விருந்தினர்கள் வருகையால வீடு ரொம்ப கலகலப்பாக மாறுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி வெற்றிகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்பராசிக்காரர்களே, கேட்குறப்பெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தோம்னா நல்லவங்கன்னு நம்மளை சொல்றாங்க. நாம கொடுத்த காசை திருப்பி கேட்டோம்னா நம்மளை வில்லனை போல பார்க்குறாங்க. எப்படி நடந்துக்கிறதுனே நமக்கு புரியவே மாட்டேங்குது. ஏதோ இறக்கப்பட்டு நாம வந்து எல்லாருக்கும் உதவி செய்ய போனா நம்மளை எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. பிழைக்க தெரியாத மனுஷன்னு கூட சிலர்லாம் காது விட நம்மளை பேசுறாங்க. எப்படி நடந்துக்கிறது, எப்படி நம்மளை மாத்திக்கிறது அப்படிங்கிற சிந்தனைகள் ஒரு வாரமா எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்கன்னு எப்ப பார்த்தாலும் சிந்தனையோடு இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க நிதானமாக இருக்கணுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல உறவினர்கள் நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் இருக்கும். சுயநலத்தோட சிலர்லாம் வந்து உங்களை புகழ்ந்து பேசுவாங்க. அடுத்தவங்க உங்களை புகழ்ந்து பேசினாலே நீங்க கொஞ்சம் அப்படி வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இன்னைக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா தாங்க இருக்கணும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சதயம் நட்சத்திரத்துல மதியம் மூன்று மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் சந்திரன் பயணம் செய்யறாரு. அதனால சதயம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமா இருக்கணும். மதியம் மூன்று மணி முப்பத்தொன்பது நிமிஷத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்த சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு கூடி வரும். அப்பாடா பரவாயில்ல, இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாங்கிற மாதிரி நிம்மதியும் இன்னைக்கு உங்களை வந்து சேருங்க. அதே மாதிரி குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, என்னதான் பார்த்து பார்த்து நாம எச்சரிக்கையா இருந்தாலும் கூட யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மளை ஏமாத்திட்டு போயிடுறாங்களே, ஏமாறாமலே நம்மளால இருக்கவே முடியலையே. நாம யாருடைய காசு பணத்துக்காகவும் ஆசைப்படுறதில்ல, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நாம போய் நிற்கிறதில்ல. ஆனா எப்படியாவது நம்மள்கிட்ட வந்து பேசி நம்ம மனசை கரைச்சிட்டு போயிடுறாங்களேன்னு சில நேரங்களில் கலங்கி நிற்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. ராசிக்குள்ளேயே சூரியன் உட்கார்ந்து எரிச்சின்னு இருக்காரு. என்னங்க பரவாயில்லன்னு சொல்றீங்க? எவ்வளோ அவஸ்தைப்பட வேண்டியதா இருக்குங்களா? யார்கிட்ட பேசினாலும் சண்டை வருது, எதை சாப்பிட்டாலும் உடம்பு சூடாவே இருக்குது, எடுத்தடுப்புலேயே வந்து ஒன்றும் சரியில்லைங்கிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சில நேரங்களில் நீங்க தனியா உட்கார்ந்து ஆதங்கப்படுவதெல்லாமே உண்டுங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டணுங்க. என்ன ஏழரை சனி இப்ப தொடங்கி இருக்குது. ஏழரை சனி தொடங்கிட்டாலே என்ன அர்த்தம்? வண்டியை ஆயில் சர்வீஸ் பண்ற மாதிரி உடம்பை வந்து அப்பப்போ நீங்க சில பயிற்சிகள் மூலமா, உடற்பயிற்சி மூச்சு பயிற்சி மூலமா கொஞ்சம் நீங்க உடம்பை வந்து சுத்திகரிக்கணும், சுத்தப்படுத்திக்கணும், உடம்பை கொஞ்சம் தயார்படுத்தணுங்க. வியாபாரம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. உத்தியோகத்துல சின்ன சின்ன சலசலப்பு வரும், அதெல்லாம் நீங்க ஒன்றும் கண்டுக்க மாட்டீங்க. இன்னைக்கு கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகள் இருந்து கொண்டே இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மரியாதை கூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கலந்து தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.